நிர்வாக அக்கறையின்மை காரணமாக நாகை மாவட்டத்தில் தகுதி வாய்ந்த ஏழை கிராமத்தினர் பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்தின் பலனை பெற முடியவில்லை என ஆளுநர் RN Ravi குற்றம் சாட்டியுள்ளார். நாகை மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக நேற்று சென்ற ஆளுநர் RN Ravi 1968ஆம் ஆண்டு நடைபெற்ற வெண்மணி படுகொலை குறித்து தியாகி பழனிவேலிடம் கேட்டறிந்தார். கீழ் வெண்மணியில் உள்ள தியாகிகள் நினைவு இல்லத்தையும் அவர் பார்வையிட்டார். அப்போது ஆளுநரின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடி காட்ட முயன்றவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். இது தொடர்பாக தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருந்த ஆளுநர் RN Ravi, மீனவர்கள் வசிக்கும் நம்பியார் நகர், பட்டியலின சமூகத்தினர் வசிக்கும் ஜீவா நகர் ஆகியவற்றை பார்வையிட்டதாகவும் அந்த பகுதிகள் யாவும் மோசமான வறுமை நிலையில் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்ததாகவும் கூறியிருந்தார். சமூக பொருளாதார நீதிக்காக இன்னும் எத்தனை காலம் காத்திருக்க வேண்டுமோ என ஒருவரால் வியக்க மட்டுமே முடியும் என்றும் ஆளுநர் குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் கீழ்வெண்மணி கிராமத்தில் உள்ள ஏழை மக்களுக்கு பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் சிமிட்டி வீடுகள் கட்டி தரப்படவில்லை என ஆளுநர் RN Ravi குற்றம் சாட்டியுள்ளார். இன்று அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில், நிர்வாக அக்கறையின்மை மற்றும் ஊழல் குற்றச்சாட்டால் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தகுதி வாய்ந்த ஏழை கிராமத்தினர் பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்தின் பலனை பெற முடியாமல் போனது வேதனை அளிப்பதாக கூறியுள்ளார். கீழ்வெண்மணி கிராமத்தில் ஏழைகளின் ஓலை குடிசைகளுக்கு நடுவே படுகொலை செய்யப்பட்ட 44 ஏழை தொழிலாளர்களை நினைவுகூரும் வகையில் விலை மதிப்புமிக்க வகையில் நினைவு சின்னம் கட்டப்பட்டுள்ளதாக அவர் இடதுசாரிகளை மறைமுகமாக சாடியுள்ளார். கீழ்வெணியில் கட்டப்பட்டுள்ள நினைவு சின்னம் தியாகிகள் மற்றும் ஏழைகளுக்கு இழைக்கப்பட்ட கேலிக்குரிய அவமானமும் கூட என்றும் ஆளுநர் RN Ravi பதிவிட்டுள்ளார்.